அனைவருக்கும் வணக்கம். நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா Madras high court exam. So இதுக்கான exam date வந்து எப்போ அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி exam date எப்போ சார், எப்போ சார் hall ticket எப்போ சார் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த எக்ஸாமுக்கு பயனுள்ள வகையில் நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த டெஸ்ட் பேட்சில் இப்போ ரீசெண்டாக நிறைய பேர் புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்க போல். ஸோ இன்னும் ஒரு மோக் டெஸ்ட் வந்து நம்ம இன்னும் வைக்காமல் இருக்கோம். முழு மாதிரி தேர்வு வந்து மொத்தம் மூணு கொடுக்குறதா இருந்துச்சு. அதில் ரெண்டு தேர்வு நம்ம ஏற்கனவே வச்சுட்டோம். இன்னும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம exam date அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் வைக்கலாம்னு சொல்லி நம்ம வைக்காமல் இருக்கிறோம். ஸோ exam date வந்தால் தான் ஒரு ஃபுல் மார்க் டெஸ்ட் வைக்க முடியும். exam date வந்தால் இன்னும் கொஞ்சம் சரியாக இருக்கும், எப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆனவங்களோட லிஸ்ட்லாம் கொடுத்தாங்க. அப்ளிகேஷன் ஏன் வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருக்காங்கன்ற ரீசன் கொடுத்தாங்க. ஸோ இந்த அப்டேட் வந்ததுக்கப்புறம் எல்லாரோட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னா கண்டிப்பாக அப்ளிகேஷனோட ரிஜெக்ஷன் லிஸ்ட் கொடுத்தாங்கன்னா அடுத்து வந்து exam date வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து hall ticket வரும், எக்ஸாம் சீக்கிரம் வந்து குயிக்காக வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரிஜெக்ஷன் லிஸ்ட் கொடுத்துமே இத்தனை நாட்களாக பார்த்தீங்கன்னா exam date வந்து அனௌன்ஸ் பண்ணாமலே இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்ன, இடையில ஒரு எலெக்ஷன் வரதுனால ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வந்து அவங்களுக்கு இருக்கும் போல், ரைட்டா? ஸோ எப்படி பார்த்தாலும் நம்ம நான் எதிர்பார்த்தது என்னென்னா ஏப்ரல் இறுதி, அதாவது ஆஃப்டர் the எலெக்ஷனுக்கு அப்புறம் வரும். மேபி ஒரு டென்டேட்டிவாக சொல்லணும் அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி ஏழு இருபத்தெட்டில் ஒரு சாட்டர்டே சண்டே வருது. ஸோ மேபி இருபத்தேழு இருபத்தெட்டில் டேட் கொடுப்பாங்கன்ற மாதிரி நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த தேதியில் வந்து எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியாவது exam date வந்து சொல்லணும். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் கண்டிப்பாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ரெக்ரமெண்ட் அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா exam date வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஏப்ரல் இருபத்தேழு இருபத்தெட்டில் வைக்கணும் அப்படின்னா ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடி சொல்லணும் இல்லையா? அதனால் இந்த வாரத்தில் வந்து அவங்க அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேபி மே மாதம் கூட எக்ஸாம் வைக்கிறதுக்கான அவங்க மே மாதம் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வாரம் கூட நமக்கு அப்டேட் வராமல் கூட போகலாம். நிறைய நண்பர்கள் சொன்னது என்னென்னா மே மாதம் வந்து கோர்ட் லீவு, அதனால் வந்து இவங்க மேக்ஸிமம் வந்து ஒரு ஏப்ரல்லே முடிச்சிருவாங்க அப்படின்றத நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். விவரம் தெரிந்த நண்பர்கள் என்ன அப்டேட் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸோ அதாவது கோர்ட் லீவுன்றது வேறு, ரெக்ரமெண்ட் போர்டுன்றது வேறு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ மே மாதம் கூட எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஏப்ரல்லே வைக்கணும், மே மாதம் கோர்ட் லீவு அப்படின்றது அதுக்கு இதுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை இந்த வாரம் அப்டேட் வரல அப்படின்னா இந்த ஏப்ரல் கூட எக்ஸாம் கிடையாது, கண்டிப்பாக அது மே மாதத்துக்கு வந்து தள்ளி போவதற்கான சான்சஸ் இருக்குது, ரைட்டா? ஸோ நமக்கு வந்து அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஆக்சுவலாக வந்து வெப்சைட்டில் அவங்க அப்டேட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நாள் ஆயிடுச்சு இல்லையா, நோட்டிஃபிகேஷன் எப்போ நமக்கு கொடுத்தாங்க, பொங்கல் அப்போ கொடுத்தாங்க இல்லையா, ஜனவரியில் கொடுத்தாங்க, பிப்ரவரி முடிஞ்சாச்சு, மார்ச் முடிஞ்சாச்சு. ஸோ ஏப்ரல் வந்து மிடில் இருக்கிறோம். நிச்சயமாக வந்து சில தினங்களில் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் அப்டேட்டே வந்து அஃபீஷியலாக அவங்களே வந்து அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்கள், ஓகேவா? exam date எப்பொழுதுன்னு சொல்லி எனக்கு வந்து ப்ரைவேட்டாக நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். அஃபீஷியல் வெப்சைட் வந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு உடனடியாக வந்து நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம், ரைட்டா? ஸோ exam date அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்து ஃபுல் மார்க் டெஸ்ட் த்ரீ வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து நடத்துவோம். அதுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சருக்கு எல்லாமே நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம், ரைட்டா? எக்ஸாம் டேட்டுக்காக தான் நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ exam date எப்போ சொல்லுவாங்க, அடுத்த டெஸ்ட் வந்து நம்ம வச்சிடலாம் அப்படின்றத நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ விரைவில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம், ரைட்டா? ஸோ எக்ஸாம் டேட்டுக்காக நீங்கள் அதே வந்து டைம் அதை கேட்டு கேட்டு வே வெயிட் பண்ணியோ அல்லது வெப்சைட்டை செக் பண்ணியோ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். நீங்கள் படிக்கிறதுல கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அப்டேட் கிடச்சதுன்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். நம்ம யூடியூப் மட்டும் நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நன்றி, வணக்கம்.